நமக்கு மரபுல ஆகையினால் அறியாமையிலிருந்து நம்மை நீக்குவதற்கு துணிந்தவனை இறைவன் என்று சொல்லுகிற மரபு ஒன்று உண்டு. திருவாசகத்தில் பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே என்று இறைவனை மாணிக்க வாசகர் பாடுகிறார். இருளை அகற்றுகின்ற அறிவொளியாக திகழ்கிறவன் யாரோ அவன் இறைவன் என்று கருதுகிற வழக்கம் இங்கே உண்டு. இப்ப இதற்கும் வ.உ.சி.க்கும் என்ன தொடர்பு? வ.உ.சி.யும் திருநெல்வேலி எழுச்சியும் என்கிற தலைப்பிற்கும் இருள், அறியாமை இவற்றை குறித்த இந்த தொடக்கத்திற்கும் என்ன தொடர்பு என்றால், அடிமைத்தளையும் இதே மாதிரியானதுதான். தாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்பதையே அறியாத ஒரு நிலையில் அந்த அறிவுச்சுடர் கொளுத்துவதற்கு வருகிறவர் இறைவனுக்கு நிகரானவராக ஆகிவிடுகிறார் என்பதனால் அந்த இடத்தில் தொடங்கினேன். இங்கே அப்போது தமிழ்நாட்டில் வ.உ.சி.யினுடைய காலத்தில் இருந்த சூழலை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வ.உ.சி 1898 காங்கிரஸில் சேர்ந்து விடுகிறார். ஆனால் அவருடைய அரசியல் தீவிர அரசியலாக இல்லை. அவர் காங்கிரஸில் உறுப்பினர், அவ்வளவுதான். அதற்கு மேல் நடவடிக்கை ஒன்றும் இல்லை. அவர் வழக்கறிஞராக இருக்கிறார். அவருடைய நடவடிக்கை என்பது சைவ மரபு சார்ந்ததாகவும், தூத்துக்குடி சைவ சித்தாந்த கழகத்தில் உறுப்பினராக இருக்கிறார், அதில் பேசுகிறார். அப்படி சைவம் சார்ந்த நடவடிக்கைகள், தமிழ் சார்ந்த நடவடிக்கைகள், இவைதான் வ.உ.சி.யினுடைய அப்போதைய நடவடிக்கைகளாக இருந்தனவே தவிர அரசியல் நடவடிக்கை என்பது ஏதும் கிடையாது. காங்கிரஸில் உறுப்பினராக மட்டும் இருக்கிறார் 1898 அப்படியே போகிறது. 1905 வங்காளத்தை இரண்டாக பிரிக்கிறார்கள். வங்காளத்தில் தேசிய இயக்கம் எழுச்சி பெறுகிறது. வங்காளத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் தேசிய உணர்வு பெற்று தேசிய இயக்கத்தில் ஈடுபாடு கொண்டு போராட்டங்களில் ஈடுபடுவது, அதற்காக தூண்டுவது என்கிற நிலைக்கு வருகிற போது வெள்ளைக்காரர்கள் இவர்களை தணிக்க வேண்டும் என்பதற்காக, இவர்களை ஒன்றுமில்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒரு திட்டமிடுகிறார்கள். வங்காளத்தை இரண்டாக பிரிப்பது என்ன அடிப்படையில் என்றால், இந்துக்கள் கூடுதல் எண்ணிக்கையில் இருக்கிற வங்காளத்தை மேற்கு வங்காளமாகவும், இந்துக்கள் குறைவாகவும் இஸ்லாமியர்கள் மிகையாகவும் இருக்கிற கிழக்கு வங்காளத்தை கிழக்கு வங்காளம் என்று தனியாகவும் இரண்டாக பிரித்து விடுவது அப்படின்னு கர்சான் பிரபு வைஸ்ராயாக இருக்கிற காலத்தில் இந்த பிரிவினை செய்யப்படுகிறது. இந்த பிரிவினை இங்கே இருக்கிற தேசபக்தர்களை கடுமையான கோபத்திற்கு ஆளாக்குகிறது, கொந்தளிப்புக்கு ஆளாக்குகிறது. தேசிய இயக்கம் வீறு கொள்கிறது. எங்கே வீறு கொண்டது அப்படின்னா வங்காளத்தில் வீறு கொண்டது. வங்காளத்தில் ஏற்கனவே தேசிய இயக்கத்தில் தீவிரமாக இயங்கினார்கள். இந்த பிரிவினை இந்து முஸ்லிம் என்று எதிரெதிராக இவர்களை நிறுத்தி மோத வைக்கிற இந்த மனப்பான்மை அவர்களை மேலும் கொந்தளிக்க செய்கிறது. அறிவார்ந்த சமூகம் வங்காள சமூகம். ஆகையினால் அவர்கள் திரண்டு இந்த பிரிவினைக்கு எதிராக போரிடுகிறார். எங்கள் நிலம், நாங்கள் எந்த மதத்தை தழுவி இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் ஒன்று, நீ யார் எங்களை பிரித்து வைப்பதற்கு, உனக்கு என்ன அதிகாரம், அப்பத்தை பங்கு வைப்பதற்கு குரங்கு வரக்கூடாது என்கிற அடிப்படையில் இவர்கள் அதை எதிர்த்து நிற்கிறார்கள். வங்காளம் வீறு கொண்டிருக்கிறது.
மராத்தா வீறு கொண்டு இயங்குகிறது மகாராஷ்டிரம், அங்கே திலகர் இருக்கிறார். வங்காளத்தில் அரவிந்தர் இருக்கிறார். பஞ்சாப் வீறு கொண்டு இயங்குகிறது, அங்கே லாலா லஜ்பத் ராய் இருக்கிறார். இவையெல்லாம் வீறு கொண்டு இயங்குகின்றன. அப்போது சென்னை மாகாணமாக இருந்த தமிழ்நாடு, அப்போது சென்னை மாகாணம் என்பது கேரளாவின் ஒரு பகுதியையும் கர்நாடகத்தின் ஒரு பகுதியையும் ஆந்திராவின் ஒரு பகுதியையும் ஒரிசாவின் ஒரு பகுதியையும் உள்ளடக்கிய மிகப்பெரிய மாகாணமாக மெட்ராஸ் பிரசிடென்சி என்கிற பெயரில் சென்னை மாகாணமாக இருந்தது. அது பேசாமல் இருக்கிறது, எந்த தூண்டுதலும் இல்லை. வங்காளம் பிரிவுபடுகிறது, தேசிய இயக்கம் வீறு கொண்டு நடக்கிறது வங்காளத்தில், மராத்தாவில், பஞ்சாபில். ஆனால் தமிழ்நாட்டில் அது அமைதியாக இருக்கிறது. நம்ம எப்பவுமே இன்றைய அரசியலில் சொல்லுகிறோம் இல்லையா, தமிழகம் எப்போதும் அமைதி பூங்காவாகவே திகழும். அப்படித்தான் அப்பவும் இருந்திருக்கு, அமைதி பூங்காவா இருந்திருக்கு. ஆனா ஒரு வீறு கொண்டு இயங்க வேண்டிய காலத்துல அது அமைதி பூங்காவா இருக்கக்கூடாது இல்ல. வீறு கொள்ள வேண்டிய காலத்துல அமைதியா இருந்துகிட்டு நாங்க எப்பவும் அமைதியா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்ல. அப்ப இதற்கு வந்து ஒரு பழி வந்து சேர்ந்தது. பினைட்டட் ப்ராவின்ஸ் என்று இதை சொன்னார்கள். அதை வந்து இருண்ட மாகாணம் என்று தமிழில் சொன்னார்கள். பாரதி எழுதும்போது தூங்குமூஞ்சி மாகாணம் என்று தமிழ்நாட்டை, சென்னை மாகாணத்தை குறிப்பிட்டு எழுதினார்கள். இந்த தூங்குமூஞ்சி மாகாணத்தை தட்டி எழுப்பிய பெருமைக்குரியவர் வ.உ.சி. தூங்குமூஞ்சி மாகாணம் முதல் முதலில் எழுந்து பற்றி எரிந்தது, சுடர்விட்டு இந்தியா முழுவதற்கும் உலகம் முழுவதற்கும் சுடர் பரப்பி காட்டியது என்பது திருநெல்வேலியில் தான். அப்ப அந்த எழுச்சி, இந்த இருண்ட மாகாணம் விழித்தெழுவது, இருண்ட மாகாணத்திற்கு ஒளி கொளுத்துவது, அடிமை தலையில் இருக்கிறாய் என்பதை சுட்டிக்காட்டுவது, அறியாமையில் இருக்கிறாய் என்று சுட்டிக்காட்டி அவனை அறிவு நிலைக்கு ஆட்படுத்துவது, தூங்குகிற மாகாணத்தை தட்டி எழுப்புவது என்பதெல்லாம் வ.உ.சி.யினால் செய்யப்பட்டவை, ஒரு தனி ஆளுமையினால் செய்யப்பட்டவை. முழு பெருமையையும் அவருக்கு கொடுப்பது நியாயமா என்றால் மிகவும் நியாயம். முழு பெருமைக்கும் உரியவர் அவர் மட்டும்தான்.